அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
ஈரோடு மாவட்டம் kodumudi யில் கே பி சுந்தராம்பாளுக்கு சொந்தமான K P S theatre ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து தற்போது இடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தியேட்டர் முன்னாள் முதல்வர்களான கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டது என்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு திரையரங்கமாகும். Kodumudi பாலாம்பாள் சுந்தராம்பாள் என்பவர்தான் கே பி சுந்தராம்பாள். இவர் தமிழிசை, நாடகம், அரசியல், சினிமா, ஆன்மீகம் என பல துறைகளிலும் புகழ் பெற்றவர். இவர் Kodumudi கோகிலம் என அழைக்கப்பட்டவர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவர். தாயின் அரவணைப்பில் தான் வாழ்ந்தார். வறுமை காரணமாக ரயில்களில் பாடி யாசகம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு நாள் இவரது பாடும் திறமையை கண்டு நடேச ஐயர் என்பவர் நாடக கம்பெனியில் சுந்தராம்பாளை சேர்த்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பதினாறு வயதில் நாடக நடிகர் கிட்டப்பாவை திருமணம் செய்து கொண்டார். நன்றாக இருந்த வாழ்க்கையில் திடீரென சூறாவளி அடித்தது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கிட்டப்பா காலமானார். தனது இருபத்தி ஐந்தாவது வயதிலேயே விதவை கோலம் பூண்டார் சுந்தராம்பாள். அன்று முதல் வெள்ளை சேலையைத்தான் அவர் உடுத்தினார். அதேபோல எந்த நடிகருடனும் ஜோடியாக நடிப்பதில்லை என்று சபதம் பூண்டார். இந்த நிலையில் சினிமாவில் நடித்தும் பின்னணி பாடியும் சம்பாதித்த பணத்தில் kodumudi யில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தியேட்டரை கட்டினார். அந்த தியேட்டர் தான் தற்போது ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து இடிக்கப்பட்டிருக்கிறது. சினிமா துறைதான் சுந்தராம்பாளுக்கு ஒரு அடையாளத்தையும் புகழையும் கொடுத்தது என்பதை மறுக்க முடியாது. அத்தனை ஆண் பாடகர்களுக்கு மத்தியில் தனது திறமையால் நிலைத்து நின்று பாடியவர் சுந்தராம்பாள். தான் சம்பாதித்த காசில் kodumudi யில் ஒரு தியேட்டர் கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு இருந்திருக்கிறது. அதுவரை இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் கரூரில் உள்ள தியேட்டருக்கோ நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஈரோட்டில் உள்ள ஒரு தியேட்டருக்கோ தான் Kodumudi மக்கள் சென்று வந்தனர். இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி K P S திரையரங்கம் கட்டப்பட்டது. அந்த தியேட்டரின் திறப்பு விழாவுக்கு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் வந்திருந்தனர். kodumudi யில் உருவான முதல் தியேட்டரே இதுதான். இந்த தியேட்டருக்கு மூன்று முன்னாள் முதல்வர்களும் வந்து சென்ற பெருமை இருக்கிறது. உச்சபட்ச நடிகர் எம்ஜிஆர், புகழ்பெற்ற நடிகை ஜெயலலிதா என்ற வகையிலும் பெரிய சினிமா மற்றும் அரசியல் பிரபலம் என்ற வகையில் கருணாநிதி ஆகிய மூன்று பேரும் நேரடியாகவே ஒன்றாக அங்கு வந்து அந்த தியேட்டரை திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த திரையரங்கில் துணைவன் என்ற படம்தான் முதலில் வெளியானது. தேவர் பிலிம்ஸ் இயக்கிய இந்த படத்தில் A V M Rajan, Sowcar Janaki ஆகியோரோடு சுந்தராம்பாளும் நடித்திருந்தார். அந்த படத்தில் சுந்தராம்பாள் பாடிய பாடல் அவருக்கு தேசிய விருதை பெற்று தந்தது.
மேலும் முந்தானை முடிச்சு என்ற படம்தான் kbs தியேட்டரில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. சுந்தராம்பாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு இயற்கை எய்தியவுடன் தியேட்டர் நிர்வாகத்தை அவருடைய உறவினர்கள் எடுத்துக்கொண்டனர். இன்று வரை பல படங்களும் அதில் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா லாக்டவுனுக்கு பிறகு அந்த தியேட்டர் இயங்காமல் இருந்தது. அந்த தியேட்டரில் பணியாற்றிய பலரும் வேறு வேலைக்கு சென்றுவிட்டனர். அதற்கு பிறகு அந்த தியேட்டரில் எந்த படமும் ரிலீஸ் செய்யப்படவில்லை. இப்போது அந்த தியேட்டர் இடிக்கப்பட்டிருக்கிறது.
Subscribe to oneindia and never miss an update.
Athisaya.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.